ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நேற்று TNPSC Tamil Nadu Public Service Commission so வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னென்னா, ஆனுவல் பிளானர் 2026க்கான ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நேற்று கார்த்திகை தீபம். ஸோ அந்த நல்ல நாளில் ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா டிஸ்அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கலாம். ஸோ சில பேர் வந்து ஓகே நமக்கான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்கான எக்ஸாம் 2026 டிசம்பர் 20 அந்த எக்ஸாம் தான். ஸோ குரூப் 4 எக்ஸாம் லட்சக்கணக்கான பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ இதுவரை டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் ரொம்ப ரொம்ப தள்ளி போயிருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்னா இதுதான். ஸோ லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயமாக அடுத்த முறை ஒரு 7000இலிருந்து 8000 போஸ்டிங்க்கு மேலே குரூப் 4ல் எதிர்பார்க்கலாம். ஸோ 1 இயர் நல்ல டைம் இருக்குது, கிட்டத்தட்ட 12 மாதம் டைம் இருக்குது. ஸோ இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஃப்ரெஷராக இருக்கிறேன் சார், நான் இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கலைன்னா கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பேட்ச்க்கான ஃபீஸு 100 ரூபாய் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். ஸோ அடுத்த வருஷம் உங்கள் கையில் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர வரையும் அந்த 100 ரூபாய் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக ஒர்த்தபுளாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். நீங்கள் பேட்ச் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ சீக்கிரமாக நான் வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து தரேன். சரிங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், நமக்கு குரூப் 1 எக்ஸாம் எப்போனா ஸோ 23/6/2026 வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன். சரிங்களா? ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போனா 06/6/9/2026. சரிங்களா? அப்போ தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு குரூப் 1. ஸோ குரூப் 2 தான் அடுத்தது முக்கியம். ஸோ 11/8/2026 வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன். ஸோ 25/10/2026 தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு எக்ஸாமு. ஸோ எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துருக்கக்கூடிய குரூப் 1 வந்து ஃபஸ்ட்டாக வருது இந்த டைம். ஸோ குரூப் 2 செகண்டாக வருது, குரூப் 4 கடைசியாக வருது. ஸோ அப்படியே ஆர்டர் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ 2025 என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 வந்துச்சு, அடுத்தது குரூப் 2 வந்து குரூப் 4 வந்துச்சு, அதுக்கப்புறம் கடைசியாக தான் குரூப் 2 வந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு குரூப் 1, நெக்ஸ்ட்டு குரூப் 2, கடைசியாக தான் குரூப் 4 அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாருமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த முறை வந்து பார்த்தோன்னா இவ்வளோ டைம் இருக்கிறத இந்த 1 இயர் நமக்கு படிக்கிறதுக்காக தான். சரிங்களா? அவுட் சோர்ஸு தமிழ் வந்து பார்த்தோன்னா அவுட் சோர்ஸு உங்களுக்கு டெஸ்ட் பேட்சை வந்து பார்த்தோன்னா அந்த 100 ரூபாயிலே அடங்கிரும். ஸோ அவுட் சோர்ஸு எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி ஷார்ட்கட் வீடியோ எல்லாமே கொடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணிடுவேன். அந்த 1 இயரில் கண்டிப்பாக நம்ம தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிட்டு நமக்கான எக்ஸாம் ஸோ அந்த டிசம்பர் 20 அன்னைக்கு. சரிங்களா?
ஸோ அக்டோபர் 6, 2026இல் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க. ஸோ டிசம்பர் 20 தான் அது, அன்றைக்கி தான் வந்து பார்த்தோன்னா நமக்கான நாள். டிசம்பர் 20 நமக்கான நாள், நமக்கான வருடம் 2026. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். ரொம்ப எக்ஸாம் வந்து தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே டிஸப்பாயின்மெண்ட் ஆக வேணாம். ஸோ கண்டிப்பாக நமக்கான வருடமாக 2026 அமையும். ஸோ 1 இயர் கடின உழைப்பு, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தான் படிக்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தோன்னா கொஷின் ஏரியா எது அப்படிங்கிறத கவர் பண்ணி படிக்கணும். ஸோ கொஷின் ஏரியாவை கவர் பண்ணி படிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொஷின் ஏரியா தான். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் அப்படிங்கிறத நம்ம படிக்கணும். ஸோ சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6th book 10th book வரையும் நம்ம படிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 1 இயர் நீ 6த்துலேருந்து 10th வரையும் புக்கை மட்டும் படிச்சுட்டு போனால் கட்டாயமாக பாஸ் பண்ண முடியாது. ஸோ 6த்துலேருந்து 12th வரையும் ஜிஎஸ் புக்கு, தமிழ் 6த்துலேருந்து 12th வரையும் எல்லா எடிஷன் புக்கையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவுட் சோர்ஸ் படிக்காமல் யாருமே எக்ஸாமுக்கு போயிடாதீங்க. ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்க்கு எந்த அவுட் சோர்ஸ் படிக்கிறதுனே தெரியல. ஸோ அவ்வளோ டஃப்பான எக்ஸாமாக இருந்துச்சு இந்த குரூப் 4 எக்ஸாம். கட்டாயமாக அடுத்த எக்ஸாமும் டஃப்பாக தான் இருக்கும், சரிங்களா? டஃப்பாக தான் இருக்கும். ஸோ கடினமான கேள்வி தான் இருக்கும். அந்த கடினமான கேள்வியில் வந்து பார்த்தோன்னா நம்ம எப்படி வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறது ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு படித்து வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு டெஸ்ட்டு போட்டிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம தயாராகிருக்கோம். ஸோ கட்டாயமாக இந்த முறையோட அடுத்த முறை கடினமாக தான் வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அந்த கடினமான கேள்விகளை நம்ம எப்படி வந்து பார்த்தோன்னா சுலபமாக ஈஸியாக ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? ஸோ நமக்கான தேர்வு தான் அடுத்த வருஷம். இதை விட்டால் நமக்கு வேறு வழியே இல்லை. கட்டாயமாக நம்ம வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சிடலாம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் எல்லா கைடன்ஸுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஸோ அந்த 100 ரூபாய் அமௌண்ட்டு எதுக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அந்த 100 ரூபாய் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா பரிசு தொகையை அதையும் கொடுத்துருவேன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குற அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அலட்சியமாக பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதற்காக தான் இந்த 100 ரூபாய். ஸோ மற்றபடி மாணவர்கள்கிட்ட பணம் வாங்கி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ கட்டாயமாக நமக்கான வருடம் 2026. ஸோ வெல்வது நிச்சயம். உறுதியாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த சேனல் பிடிச்சிருக்கோ அந்த சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செஞ்சு 1500, 2000, 5000, 10,000ன்னு கட்டி நிறைய பேர் ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான யூடியூப் சேனலில் போய்ட்டு சேர்ந்து உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சரியான வழிகாட்டுதலோட, ஸோ முழு மனசாட்சியோட, முழு மனசுப்படி, ஸோ உங்களுக்கு எந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணணும், எந்த பேட்சில் வந்து சேரணும்னு தோணுதோ ஸோ அவங்கள முழு நம்பிக்கையோட முழு மனதாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ எந்த யூடியூப் சேனல் யாரை ஃபாலோ பண்ணாலும் உங்களுடைய கடின உழைப்பு இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஸோ கடின உழைப்பு, சரியான திட்டமிடல்.
சரியான திட்டமிடல் அப்படி இருந்ததுன்னா கட்டாயமாக வெற்றி பெறலாம். ஸோ கொஷின் ஏரியா எது, எங்கேருந்து கொஷின் கேட்குறாங்க, தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும், ஜிஎஸ் எப்படி படிக்கணும், எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது, சரிங்களா? ஸோ ஜனவரியிலேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி 6th polity 7th polity complete பண்ணிட்டோம். So 6th new book Tamil complete பண்ணிட்டோம். ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பில் 2 மாடல் சம்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ வீடியோஸ் பார்க்காதவங்க நம்மளுடைய யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ அதில் போய்ட்டு மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக 2026இல் எல்லாருமே அரசு அதிகாரியாக சந்திப்போம். ஸோ வருங்கால அரசு அதிகாரிகள் ஆவது கட்டாயம். ஸோ உறுதி, நிச்சயம். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஸோ இன்றிலிருந்து தொடங்கினா கூட கட்டாயமாக வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சிடலாம். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ எல்லாரையும் போலையும் மோட்டிவேஷன் பண்ணுறேன்னு பேரில் ஸோ ஆசை வார்த்தையை கூறி ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிற ஒரு மோட்டிவில் நான் வந்து பார்த்தோன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ என்னை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எந்த யூடியூப் சேனல் பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செஞ்சு யார்கிட்டையும் பணம் கட்டி மட்டும் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ உங்களில் ஒருவனாக இருந்து நான் சொல்கிறேன். ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So thank you, thank you so much.